கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாராயா, நல்லபடியாக செய்யலான்னு செய்ய ஆரம்பிச்சாராம். அவரே அதை கெத்துட்டாராம். கெத்துட்டு அவரே வருத்தப்படுறாராம். இப்போ என்கிட்ட சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. தோசை சுடுறதுக்கு மாவு எடுத்துக்கிறாருயா, நல்லபடியாக சுட்டு எடுக்கலான்ட்டு. கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டாரு. அடுப்பு பற்ற வச்சு தான் நினச்சின்னு இருக்கிறாரு. அடுப்பு பற்ற வைக்கல, மாவை ஊற்றிட்டாரு. சரியா, அப்புறமா அடுப்பு பற்ற வச்சாரு. கல் சூடாகி மாவு சூடாகணும். கல் சூடாகிற மாவில் ஊற்றினா தான் தோசை டக்குன்னு வெளியே வரும். ரெண்டும் ஒன்றா வச்சு ஊற்றினா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கரண்டி வச்சு விட்டாரு, தேஞ்சு நிற்குது, தோசை வரல, கோவாப்பம் வந்துக்குது. பலபடி இப்போ என்ன கேட்குறாரு, நான் என்ன பண்ணிட்டோம்? நான் சொல்கிறேன், என்ன பண்ணு, அடுப்பத்து வை, கடாய் வை, கடாய் போதுமான அளவுக்கு சூடாகட்டும், அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்ற, அதில் சரசரன்னு வருதான்னு பாரு. இல்லைன்னா வெங்காயத்தை பாதி வெட்டி அது மேலே ஒரு வாட்டி தேய். இன்னும் பெரிய ஹோட்டல் வச்சுருந்தா தொடப்ப எடுத்துக்கு பீ அதில் சறுக்கு புருக்குன்னு பண்ணி சத்தம் வரட்டும் புஷ்ஷுன்னு. அப்புறமா மாவை ஊற்று. அப்புறமா என்ன பண்ணு, கரண்டி கூட மெலிசா வச்சு உள்ளே விடுற மாதிரி பார்த்து, நீ மட்டும் தடியாக இவ்வளோ தடியாக வச்சு ஒரு கரண்டி விட்டேன்னா உள்ளே போவாது. மெலிசா உள்ளே விட்டு திருப்பு, தோசை வந்துடும். இப்போ கெடுத்துட்டது யாரு? கரண்டியா, அடுப்பா? இந்த தொடப்பம் வெங்காயம் எண்ணெய் எதனா போடாததா? அடுப்பே பக்கம் இருக்காத கடையை வச்சுதான் என்ன கேட்டால் நான் என்னையா பாவம் இல்லையா? நான் என்னை பார்த்து என்ன கேட்குறாரு? சிரிச்சு வாயின்னு வருது. என்னை பார்த்து என்ன கேட்குறாங்க? நானே நல்லா செய்யணும்னு நினச்சி நானே அதை கெட்டுட்டு நானே வருத்தப்படுறேன்னா, பின் நீ தானே செஞ்சு, நீ தானே வருத்தப்படுன. எனக்கு தோசை சுடு போடுறேன்னாக்கா யானும் கூட சேர்ந்து என்ன பண்ணுவேன்? வருத்தப்படுவேன். எனக்கு தோசை சுடுறேன்ட்டு ஏன்டா பாவி இப்படி செஞ்சேன்? நான் சம்மந்தமே இல்லாத பாவம் சிவசிவானு நானு. ஒரு செயலை நல்லபடியா செய்யணும் அப்படின்னு நீ நினைக்கும் போது சரி, கரெக்ட். தப்பா ஏன் செஞ்ச? யாருக்கு தெரியும்? உனக்கு தான் தெரியும். இல்லை தப்பா ஏன் வந்தது? செயல்பட்ட விதத்துல ஏதோ குற்றம். யார் அதை கண்டுபிடிக்கணும்? நீ தானே. என்கிட்ட கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், எங்கே தப்பு பண்ணேன்ட்டு. ஒரு தோசை தூளை தெரிஞ்சவன் என்ன எங்கே தப்பு பண்ணான்னு அவனே கண்டுபிடிச்சிருவான். இப்போ இவன் சொன்ன பேருக்கு ஆமாம், ஓ தோசை சூரத்தில் இவ்வளோ இருக்குதா? கடாயை வச்சுட்டு கடுகு போட்டுருவாளுங்க. அப்புறமா எண்ணெய் வர ஊற்றுவாங்க, அது எண்ணெயில் ஊறி இருக்கும், வேவாது. வெங்காயத்தையும் போட்டு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. சாப்பிட்டோம்னா கடுகு மல்லு அவங்க தாக்கி சாக்கா நாக்கி சாக்கான்ட்டு.
இப்போ நானே செய்யணும், அவன் புருஷன்காரன் திட்டுவான், ஒரு கடுகு கூட கரெக்டாக இல்லையா? இது செயல் எனக்கு தெரியும், தோசை சுட தெரியும், என்ன பண்ணலாம்? ஏன்னா நான் நித்யானந்தா பார்க்குறேன் வீடியோவில், அவர் 4-5 பேர் தோசை சுட்டு தர்றாரு, அவரே நினச்சாரு, அவரே மாவாட்டினாரு, அவரே கடையில் ஊற்றினாரு, பக்கத்தில் நிறைய பேர் உட்கார்ந்து. இது செந்தமிழ் ஒருத்தனுக்கு கோபமாயிட்டுக்குது, டேய் நான் பணம் வச்சுக்கிறதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லடா, வெளிநாட்டு பொம்பளைங்கெல்லாம் பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க, அதான் எனக்கு டென்ஷன் ஆகுதுன்னுக்கிறான். இது மாதிரிலாம் நம்ம கேட்குறோம். இப்போ இந்த கேள்வி நான் என்ன பதில் சொல்கிறது? நீங்கள் என்ன எனக்கு உதவுங்களேன். அவரே இது பண்ணி அவரே தப்பாகி அவரே வருத்தப்படுறாராம். என்ன ஆறுதல் வார்த்தை சொல்லுங்களேன். ஏன் சொல்லலாம் அவருக்கு? ஓ
குழந்தாய் ஆரம்பி, குழந்தாய் ஆரம்பி.
குழந்தாய் என்ன சொல்லணும் சொல்லியா?
நீ என்னடா குழந்தையாடா? அப்படி சொல்ல முடியாது நம்மளால. அதுக்கு பதிலா குழந்தாய்.
சிரிக்கிறது கேட்டுக்கிறாரா என்னன்னு தெரியல. மனுஷன் வேதனைப்படுவான் போல. இல்லை, கவனிச்சு சரியா செய்ய ஆரம்பிங்க. நீங்களே உங்களை குழப்பிக்கினீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? பாவம் இல்லையா? நான் என்ன கேட்டால் என் முன்னாடி என்ன செஞ்சிருந்தீங்கன்னா நான் சொல்லலாம். ஜோசிக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரியே புள்ள எப்போ பிறக்கும்? நான் பிறக்கும்போது பிறக்கும். வாசல் எங்கே வைக்கிறது? ரோடு பக்கமாக வை. நான் குறி சொன்ன பெரிய ஆகிட்டு இருப்பேன் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லுவேன், டேய் வா வா, நீ வீட்டு உள்ள போறல்ல, ஒரு சந்து மாதிரி போய் தான் நீ போவேன்னுவான். எல்லா தெருவும் ரோடு மெயின் ரோட்ல சின்ன தானே இருக்கான். அப்படி தானே மெயின் ரோட்டில் போய் வீடு கட்ட முடியும்? எப்படி தான் இருக்கா? சந்து மாதிரி போய் தான் நீ போவ. கட்டாயம் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வடக்கு பக்கம் வாசல் வைக்க மாட்டானுங்க, உங்கள் வீடு கிழக்கு மேற்கில் தான் இருக்கும்னுவான். அதான் ரெண்டு திசை சொல்கிறீங்களே, மீதி ரெண்டு நான் சொல்லலை. அந்த மாதிரி பேசுகிற பொழுது இவங்ககிட்ட. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.